ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Chitra's home. இன்றைக்கி சூப்பரான சுரக்காய் கடையல் தான் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாசி பருப்பையும் துவரம் பருப்பையும் குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் அளவுக்கு எடுத்துகிட்டு அதையுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். பூண்டு ஒரு மூணு பல் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூடவே பச்சை மிளகாய், தக்காளி எல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டிங்கன்னா வேகமாக வெந்துடும். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா மைய வெந்தோடனே சுரக்காய் வந்து இந்த மாதிரி சைஸில் கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் சுரக்காய் எடுத்திருக்கேன், சின்னது. ஸோ அது வந்து எங்கள் ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும் மத்தியானம் ஒரு வேளைக்கு. அதனால் நான் இந்த மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதையுமே போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கலாம். வேக வச்சு எடுத்தோடனே தேங்காய் பால் வந்து ஒரு ரெண்டு சில்லு அளவுக்கு எடுத்துகிட்டு அது கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஏற்கனவே நம்ம பருப்பு வேக வைக்கும் போதே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் இதில் ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்து மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு அதையுமே இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சாம்பார் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான சுரக்காய் கடையல் வந்து ரெடி. நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் ரெடி பண்ணுவேன். இது கூடவே ஒரு ஏதாச்சும் ஒரு சைடிஷாக தொக்கு ரெடி பண்ணிட்டோம்னா சுரக்காய் கடையல் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.